அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள். அதை வந்து எதை பயன்படுத்தி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருடைய சமையலறையிலும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மகத்தான பொருளை வைத்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் நீங்கள் புதன்கிழமை புதன் ஹோரையில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு எல்லாருமே ஒரு லைக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பதிவை தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து எளிய விஷயங்கள். எங்கேயும் நீங்கள் போயிட்டு அலையணும், பொருள் தேடி வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கட்டாயமும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை எடுத்து மூணே மூணு இடத்துல வைக்க போறீங்க. அப்படி நீங்கள் அந்த மூணு இடத்துல வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் மாபெரும் அதிசயத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உணரலாம். வச்ச உடனே மறுநாள் மறுநாளே உங்களால் அதை உணர முடியாது. ஒரு ரெண்டு மூணு வாரம் போனால் தான் நீங்கள் வந்து அந்த மாற்றத்தை வந்து உணர முடியும். ஸோ நம்ம வந்து புதன்கிழமை ஏன் நம்ம இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாகவும் இந்த வெந்தயம் கருதப்படுது. ஸோ இந்த வெந்தயத்தை வச்சு நம்ம மூன்று விஷயங்களை நான் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். மூன்று இடங்களில், வெவ்வேறு இடங்களில் நீங்கள் வைக்கணும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. நிச்சயமாக உங்களுக்கு இதில் எது சௌகரியப்படுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முதல் வழிபாடு நம்ம வீட்டு ஹாலில் வந்து நீங்கள் செய்யணுங்க. புதன்கிழமை புதன் ஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு, புதன்கிழமையில் புதன் ஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு சௌகரியப்பட்ட நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. நான் என்னோட கன்வீனியன்ஸ்க்காக அகல் எடுத்துருக்கிறேன். நம்ம இதா மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது மண், கண்ணாடி, செராமிக்கு இந்த மூணு பொருள்களை இதை பயன்படுத்துவது நல்லது. ஸோ இதில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் பச்சரிசி தான் வச்சுருக்கிறேன். இது கூட நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம். இவ்வளோதான், இது மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் இதோட நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டியது கொஞ்சம் வெல்லம். இந்த மூன்று பொருளையும் சேர்த்து உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஹாலில் இந்த இடம் அந்த இடம் இந்த கார்னரு அந்த கார்னர் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. இப்படி வச்ச பொருளை நம்ம மாதத்திற்கு ஒரு முறை தான் மாற்ற போகிறோம். அடுத்த மாதம் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த பொருளை எல்லாம் பறவைகளுக்கு உணவாக வச்சுட்டு இந்த அகலை வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நீங்கள் இதில் இதே பொருளை வச்சு அந்த இடத்துலயே நீங்கள் வைக்கலாம். இதை எதுக்கு நம்ம அங்கே வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வருது. ஒரு நாளில் எப்போ பார்த்தாலும் எத்தனை சண்டை, எத்தனை சச்சரவு, ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாட்டிக்கிறது.
தகாத வார்த்தைகளால் பேசுறது. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் போயிட்டு வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்ததும் திரும்ப உடனே பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை வர வழியிலே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது வெளிநபர் வந்துட்டு போனதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு அமைதியின்மை, ஒரு நல்ல வைபே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய சக்தி இந்த மூன்று பொருளுக்கும் உண்டு. பச்சரிசி, அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் வெல்லம். ஸோ ரைஸு ப்ளஸ் வந்து இந்த ஃபெனுக்ரீக்கு ப்ளஸ் ஜாகரி, இதை மூணுத்தையும் நீங்கள் உங்கள் ஹாலில் வைங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். சின்ன குழந்தைகள்லாம் இருந்தால் அவங்க கைக்கு எட்டாத மாதிரி கொஞ்சம் ஹைட்டான இடத்துல நீங்கள் இதை வச்சிடுங்க. அடுத்த மாதம் இதை வந்து நீங்கள் தாராளமாக மாற்றிடலாம். இப்படி செய்யும்பொழுது வீட்டில் அமைதி நிலவும், வீட்டில் ஒரு நல்ல அதிர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு குறிப்புங்க. இதுவும் அதே மாதிரி தான் புதன்கிழமை புதன் ஹோரையில். இதற்கு தேவை ஒரு பச்சை நிற துணிங்க. ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம எதற்காக செய்யறோம் அப்படின்னு பார்த்தா, தங்கம் வெள்ளி என்கிட்ட சேரவே மாட்டேங்குது, பணத்தை என்னால் சேமிக்கவே முடியல, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், நகைச்சீட்டு போட்டு பார்க்குறேன், என்னென்னவோ செஞ்சு பார்க்குறேன், போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டி பார்க்குறேன், பட் இருந்தாலும் என்னால் ஒரு நகை எடுக்க முடியல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு சேமிப்பில் எனக்கு இருக்க மாட்டேங்குது, அது எப்படியாவது ஒரு செலவு வந்துடுது, ஒரு செலவு போனால் இன்னொரு செலவு எனக்கு ரெடியாக இருக்குது, கடன் வாங்குற மாதிரி எனக்கு ஒரு நிலைமை வருது, இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது, என்னுடைய கையிருப்பில் எப்பொழுதுமே ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு பத்தாயிரமோ ஒரு இருபத்தஞ்சாயிரமோ ஒரு ஐம்பதாயிரமோ இருக்கணும் அப்படிங்கிறவங்க புதன்கிழமையில புதன் பகவானை வேண்டிக்கிட்டு கட்டாயம் பச்சை நிற துணி தான் பயன்படுத்தணுங்க. ஸோ இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு சின்ன தங்கம் வந்து நீங்கள் இதில் வையுங்க. அதான் மாதிரி ஒரு சின்ன வெள்ளி இதில் வச்சிடுங்க. உடஞ்சதோ கூட இருக்கலாம், பரவாயில்ல. ஒரு திருகாணி, ஒரு மூக்குத்தி, அல்லது கொலுசுல ஒரு சலங்கை, ஏதாவது ஒரு வெள்ளி பொருள், அல்லது ஒரு கிராம் காசு வச்சுருக்கீங்க, அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில் எங்கேயாவது இதை பத்திரமா வச்சிடுங்க. இப்போ வந்து வால்லே ஹேங் பண்ணுற அந்த ஹூக்கெலாம் வந்துருக்குது இல்லையா, ஆணி மாதிரி, அதில் கூட இதை நீங்கள் தொங்க விட்டுடலாம். இல்லை ஒரு சாமி படத்திற்கு பின்னாடி நீங்கள் மறைவாகவும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். இதை நீங்கள் வச்சதும் நல்ல ஒரு பண சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். மாதம் மாதம் இந்த வெந்தயத்தை மட்டும் எடுத்து மாற்றிட்டு புது வெந்தயத்தை ஏதாவது ஒரு புதன்கிழமை நீங்கள் இதை வைக்கலாம்.
தங்கமும் வெள்ளியும் இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் செய்ய முடியுங்க. அப்படி இல்லை என்கிட்ட அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ இதில் நீங்கள் வைக்கலாம். பட் இருந்தாலும் இந்த வெந்தயத்தோட தங்கம் வெள்ளி வைக்கும் பொழுது அது இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு தரும். இதை நீங்கள் வச்சுட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் ஹோரையில் உங்கள் வலது கையில் இந்த மூட்டையை வச்சுக்கிட்டு என்னிடம் தங்கமும் வெள்ளியும் பணமும் சேர வேண்டும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தது மூன்றாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சமையலறை. இதை வந்து பல பதிவுகளில் நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறதால தான் இதை திரும்பவும் ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட்டு இதை மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க அல்லது பவுல் எடுத்துக்கோங்க, உங்களோட விருப்பம். ஆனால் எவர் சில்வர், மெட்டலு, பித்தளை, செம்பு அதெல்லாம் மட்டும் வேண்டாம். இதை மாதிரி எடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சே அஞ்சு டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லையா, அதை வந்து இதில் போட்டுடுங்க. ஜஸ்ட்டு ஓப்பனாக இருக்கணும். இப்போ நம்ம சொன்ன எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு சொன்னது ஓப்பனாக உங்கள் ஹாலில் வைக்கணும், ரெண்டாவது வந்து முடிச்சு போட்டுடணும், இது மூணாவது ஓப்பனாக உங்களுடைய கிச்சனில் வைங்க. கிச்சனில் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம், இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் ஓப்பனாக இருக்கணும். இதையும் வந்து மந்த்லி ஒன்ஸு இதை வந்து நீங்கள் பறவைகளுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து இதை திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து எதுக்கு நம்ம சமையலறையில் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமையலறை தான் வந்து அந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், பெண்களுக்கான ஒரு இடம். அந்த இடத்துல இதை நம்ம வைக்கும் பொழுது தானியங்கள் என்றுமே குறைவில்லாத நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம அங்கே வைக்க சொல்கிறோம். ஸோ இதையும் நீங்கள், இது ரொம்ப சிம்பிளானது, அதனால் இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம சொன்னதில் அட்லீஸ்ட் ஒன்று மட்டுமாவது நீங்கள் வந்து இன்னைக்கு அவசியம் செய்யுங்க. அனைத்து விதமான நலன்களையும் பெறுங்க. நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.